Tamam.
உலகின் முக்கிய செய்திகளில் ஒன்றாக இருந்த கிரீன்லாந்து பிரச்சனை சற்று சற்று தற்போது ஓய்ந்திருக்கிறது. காரணம் என்னவென்றால், முதலில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் சொன்னார், நான் அன்பான முறையில் ஒப்பந்தங்களின் அடிப்படையில் கிரீன்லாந்தை கைப்பற்றுவேன், அது சாத்தியமாகாமல் போனால் பலவந்தமாக இராணுவத்தை கொண்டு பவரை பயன்படுத்தி அதிகாரத்தை பயன்படுத்தி கிரீன்லாந்தை கைப்பற்றுவேன் என்று சொன்னார். அது சம்பந்தமாக பல்வேறு வாத பிரதிவாதங்கள் அமெரிக்காவிற்கும் ஐரோப்பாவிற்கும் இடையே நடைபெற்று கொண்டிருந்தது. ரெண்டு தரப்பும் முட்டி மோதிக்கொண்டிருந்தது. இவர் வேண்டுமென்று சொல்ல, அவர்கள் கிரீன்லாந்து விற்பனைக்கல்ல, அதை தரமாட்டோம் என்று மறுக்க, பல்வேறு பிரச்சனைகளுக்கு மத்தியில் என்னுடைய சொல்லை ஏற்காதவர்கள், என்னுடைய சொல்லை கிரீன்லாந்து பிரச்சனையில் ஏற்காத நாடுகளின் மீது பிப்ரவரி ஒன்னாம் தேதியிலிருந்து பத்து சதவீதம் வரி விதிக்கிறேன். அந்த நாடுகள் எங்க ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருட்களுக்கு பொருட்களுக்கு அமெரிக்காவில் பத்து சதவீதம் வரி விதிக்கப்படும் என்றும், ஜூன் மாசத்திலிருந்து அது இருபத்தைந்து சதவீதமாக உயர்த்தப்படும் என்றும் ட்ரம்ப் ஒரு கடும் எச்சரிக்கையை கொடுத்திருந்தார். இந்த எச்சரிக்கைக்கு பிறகு ஐரோப்பிய நாடுகள் ஒருங்கிணைந்து ட்ரம்முக்கு எதிராக அணிதிரண்டன. அவைகள் ட்ரம்மினுடைய எச்சரிக்கையை நிராகரிப்பதாகவும் இதை நாங்கள் பொருட்படுத்தவில்லை என்றும், அதே சமயத்தில் ட்ரம்முக்கு எதிராக நாங்கள் சில பல நடவடிக்கைகளை எடுக்கிறோம் என்றும், அமெரிக்காவோடு இருக்கக்கூடிய அனைத்து ஒப்பங்கள் ஒப்பந்தங்களையும் நிறுத்தி வைக்கிறோம் என்றும், அமெரிக்க வங்கிகளில் முதலீடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய எங்கள் எங்கள் பணங்களை திரும்ப எடுக்க தயாராகிறோம் என்றும் ஒரு மிரட்டலை ஐரோப்பிய யூனியன் கொடுத்தது. இந்த மிரட்டலுக்கு பிறகு தாவோஸ் சென்ற அமெரிக்க அதிபர் நேட்டோ படைகளோடு, நேட்டோ நாடுகளோடு செய்தார், ஒரு பேச்சுவார்த்தையை நடத்தினார். அந்த பேச்சுவார்த்தையில் இரு தரப்பில் உள்ள ரெண்டு பக்கமும் உள்ள வாத பிரதிவாதங்கள் பரிமாறப்பட்ட பிறகு, அந்த நேட்டோ கூட்டத்திற்கு பிறகு ஒரு கட்டத்தில் நேட்டோவிற்கு America தான் அதிக பங்காற்றி இருக்கிறது, நேட்டோ உடைவதை பற்றி எனக்கு கவலை இல்லை, நேட்டோவோ America வா என்றால் நான் அமெரிக்காவுக்கு தான் முன்னுரிமை தருவேன் என்று நேட்டோவை உடைப்பதற்கு தயாரான ட்ரம்ப் இந்த பேச்சுவார்த்தைக்கு பிறகு நாங்கள் கிரீன்லாந்தை கைப்பற்றுவதற்காக ஒரு சாத்தியமான பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம், நாங்கள் ஒரு பேச்சுவார்த்தையை நடத்துகிறோம், நாங்கள் பலவந்தமாக இராணுவத்தை பயன்படுத்தி என்ன செய்ய மாட்டோம், கிரீன்லாந்தை கைப்பற்ற மாட்டோம் என்று ட்ரம்ப் சுருதி இறங்கி பேசியிருக்கிறார். ஏன்னா அவருக்கு வந்த எதிர்ப்புகளும் உலக நாடுகளிலிருந்து சொல்லப்பட்ட கருத்துக்களும் அவருக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலை, மிகப்பெரிய எதிர்ப்பை பதிவு செய்ததுனால, அது மாதிரி அந்த கிரீன்லாந்தில் உள்ள மக்கள், போராட்டத்தையே பார்க்காத மக்கள், எங்களுக்கும் போராட்டத்துக்கும் என்னடா சம்பந்தம், அமைதியா நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், எங்க வாழ்க்கையை கெடுக்கிறியே என்று கேட்டு மிகப்பெரிய போராட்டத்தை கிரீன்லாந்து மக்களும் நடத்தியிருந்தார்கள். இப்ப இவைகளுக்கு பிறகு, அந்த நேட்டோவுடைய பேச்சுவார்த்தைக்கு பிறகு நான் விதித்த அந்த பத்து சதவீத வரியை, இருபத்தஞ்சு சதவீத வரி வரியை திரும்ப பெறுகிறேன் என்று ட்ரம்ப் அவர்களுடைய பின்னடைவை ஏற்றுக்கொண்டு அவர் விதித்த இது வரியையும் திரும்ப பெற்று அவர் இந்த விஷயத்துல தோற்றிருக்கிறார் என்பதை நிரூபணம் செய்துவிட்டு அவர் சொல்றாரு, இல்ல நாங்க இப்போ பேசிக் கொண்டிருக்கக்கூடிய ஒப்பந்தம் என்பது வெறும் கிரீன்லாந்துக்கு மட்டுமாக இல்ல, இந்த ஆர்டிக் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்துல ஒரு சில ஒப்பந்தங்களை நாங்கள் உருவாக்க நினைக்கிறோம், அது சம்பந்தமான அதிக விவரங்கள் பின்னர் வெளியிடப்படும் என்று முடித்திருக்கிறார். ஆக தற்போதைக்கு கிரீன்லாந்து பிரச்சனை ஓய்ந்திருக்கிறது.